Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு ஜீரோ புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் குறைஞ்சிருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் சரிஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி பதினாறு. ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.